வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது தமிழகத்தில் உள்ள வானிலை அமைப்பை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் பல இடங்களில் அதிக கனமழை பதிவாகி வருகின்றது. நாம் காலையிலே சொல்லியிருந்தோம் டெல்டா மற்றும் தென் கடலோர மழை இருக்கும் என்று. காலையிலிருந்து விடாமல் ஏழு மணி நேரத்துக்கு மேலாக தொடர் மழை பெய்து வருகின்றது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள். அதிகபட்சமாக குறிப்பாக நாகப்பட்டினம், வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதியில் சில இடங்களில் மேகமழை பதிவாகி வருகின்றன. மண்டபம், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை பதிவாகி வருகின்றது. ராமநாதபுரம் டவுன் இரநூத்தி பதினெட்டு மில்லிமீட்டர் பதிவாகி வருகின்றன மழை. தற்போது இங்கெல்லாம் அதிக கனமழை பதிவாகி வருகின்றது. காரணம், இங்கே வந்து ஒரு சர்க்குலேஷன் இருக்குது, டெம்பரரி சர்க்குலேஷன் நம்ம சொல்லியிருந்தோம். இதை நீங்கள் பார்த்தா தெரியும். இங்கே ஒரு சர்க்குலேஷன் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு, தெரியுதா? இந்த இடத்துல ஒரு சர்க்குலேஷன் இருக்குது. இது வந்து இந்த காற்று வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து காற்று ஸ்பீடாக வந்து இந்த ஜஃபனாக்கும் நம்ம தமிழ்நாடு பட்ட பகுதியில் ஈரமிகுந்த காற்று ஸ்பீடாக இழுக்குது. அப்போ என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கன்வர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆனது எல்லாமே இந்த இந்த சிஸ்டத்தை நோக்கி போகும். இந்த சர்க்குலேஷன் நோக்கி போகும்போது, இந்த சுழற்சியை நோக்கி போகும்போது இங்கே ஃபுல்லாகவே நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நான் ரேடாரில் காமிக்கிறேன். அதனால் இந்த ரெண்டு நாட்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டங்களில் வந்து இதே நிலை தான் நீடிக்கும். இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது நாளைக்கு வந்து கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு சில பகுதிகளில் இருக்குது. தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பனி அதிகமாக தான் இருக்கும். பனியின் தாக்கம் அதிகமாக இருக்கு. ஏன்னா வறண்ட காற்று வந்து ஊடு இருக்கிற காரணமாக வட கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் அந்த பனி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இருக்க தான் செய்யும். இந்த ரெண்டு நாட்கள் பொறுத்த வரைக்கும் தென் கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில் வந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்கு வந்து சில இடங்களில் கனமழை வந்து மிக கனமழை பதிவாகும். வங்கக்கடலில் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாகுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சுழற்சி ஃபார்ம் ஆகுது. அதாவது அந்தமான், நம்ம இந்தோனேசியா ஒட்டி உள்ள அந்த அந்தமான் பீச், அந்த அந்தமான் கடல் பகுதியில், அதாவது சுமத்ரா தீவு அருகே ஃபார்ம் ஆக போகுது. இந்த சுழற்சியானது இலங்கை நோக்கி வருவது கட்டாயமாக உறுதியாகப்பட்டது. அதற்கப்புறம் இலங்கை நோக்கி வரும் கண்டிப்பாக. அது பாதையை அதற்கப்புறம் மாற்றுமா, இல்லை வந்து தமிழகத்தை நோக்கி வருமா, இல்லை வந்து அது கடல் டெம்பரேச்சருக்கு ஏற்றாப்புல அது வலு விலக்குமா, இல்லை வலுவடையுமா அப்படிங்கிறத அது இருபத்தி மூணாந்தேதி ஃபார்ம் ஆகட்டும். ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இன்னும் ஃபார்ம் ஆகலை. ஸோ இருபத்தி மூணாந்தேதி தான் ஃபார்ம் ஆகுது. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் இருக்குது. ஸோ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் அந்த ட்ராக்கை நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த இந்த கடலோட, அதாவது இந்த இலங்கையில இருந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த இந்த பேண்டா பீச் இருக்கா, அந்த இந்தோனேசியா விட்ட கடல் வெப்பநிலை வந்து முப்பது முப்பத்தொன்று இருக்கணும் அது புயல் ஆகிறதுக்கு. ஸோ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வெப்பநிலை கம்மியாக இருந்துச்சுன்னா அது புயல் ஆகாது. வெப்பநிலை ஒரு புயலுக்கு தே ஒரு புயல் ஆகணும், ஒரு தாழ்வு மண்டலம் ஒரு புயல் ஆகணும்னா வெப்பநிலை வேணும். கடலில் வெப்பநிலை இருந்தால் தான் அங்கே அங்கே அதிகமான அங்கே அழுத்தம் உருவாகி ஹீட் வேவ் அதிகமாக உருவாகி அதை வந்து தீவிரப்படுத்த முடியும், மேகங்களை அதிகமாக்க முடியும். பட் அது ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் எதையும் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதை பற்றி நம்ம இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தென் கடலோரம், டெல்டா மாவட்டங்களில் கனமழை வந்து மிக கனமழை பதிவாகும். இதே நிலைமை தான்.
மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் வங்கக்கடல் பகுதியில் வந்து அடுத்த ரெண்டு நாட்களுக்கு ஆழ்கடலில் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், அதை செல்ல வேண்டாம். விவசாய நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதாவது இப்போ டெல்டா தென் கடலோர மாவட்டங்கள் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ வடகடலோர மாவட்டங்கள் விவசாயி சரி, ஒட்டுமொத்தமாக தமிழக விவசாயியும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த சிஸ்டம் எந்த அளவுக்கு நோக்கி நம்ம நோக்கி வருது, எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகுதுங்கிறத நான் நமது வானிலை அறிக்கை சேனலில் வந்து துல்லியமாக நான் தெரிவிக்கிறேன். அது வரக்கூடிய நாட்களில் வந்து எந் எதை நோக்கி அது கரையை கடக்க போகுது, அது எந்த அளவுக்கு வலுவடைய போகுது, அது வலுவடைந்தால் தமிழகத்துக்கு பயன்பெறுமா, இல்லை நம்மகிட்ட விலகி போகுமா. மோஸ்ட்லி இலங்கை அருகே வருவது உறுதியாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உறுதி, இலங்கை ஒட்டி தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் இந்த பாதையை எப்படி பயணிக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். டெம்ப கடலோட வெப்பநிலை வச்சு, எம்ஜிஓ வச்சு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு வறண்ட காற்றை வச்சு, சில நேரத்துக்கு வறண்ட காற்றுக்குள்ளே போச்சுன்னா அது வலுவிழந்துடும். ஈரப்பதமான காற்று ஒரு வறண்ட காற்று உள்ளே நுழையும் போது மாய்ஸ்டர் இல்லாமல் போயிடும். ஸோ அப்படிலாம் இருக்குது. ஸோ அது அதை பற்றி நான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விவரிக்கிறேன், சரிங்களா? இப்போ எங்கெங்கே மழை பதிவாயிட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரேடாரில் பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதியில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா மழை பதிவாயிட்டு இருக்குன்னு. ஸோ பாருங்கள், இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே வந்து கடல் அந்த பாருங்கள் மழை பதிவாயிட்டு இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இந்த வடகடலோர பகுதி மழை பதிவாயிட்டு இருக்குது. ஸோ அந்த இடம்லாம் சரியான மழை பதிவாயிட்டு இருக்குது. காரைக்கால் இந்த இடம்லாம் பாருங்கள் இன்டென்ஸ் மேன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாகவே பாருங்கள் க்ளவுட்ஸ் ஃபுல்லாக ஒரு திரள் மேகங்கள் ஃபுல்லாக பரவி இருக்கனால இந்த இடம்லாம் மிக கனமழை பதிவாகிட்டு இருக்குது. அதிகபட்சம் மண்டபத்தில் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. அது அதை பற்றியே ராமநாதபுரத்தில் டவுனில் வந்து இரநூத்தி பதினெட்டு மில்லிமீட்டருங்களா அதிக கனமழை பதிவாயிருக்கு. அங்கெல்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டாங்க. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அந்த இடம் தான். ஸோ ராமநாதபுரம், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காரைக்கால் டெல்டா பகுதி, மயிலாடுதுறை இங்கெல்லாம், சரிங்களா? இந்த நிலையானது இந்த ரெண்டு நாட்களுக்கு இதே நிலையை தான் நீடிக்கும். இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது நாளைக்கு கனமழை வந்து மிக கனமழை சில இடங்களில் பதிவாகும் நிச்சயமாக, டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலை சந்திப்போம்.